அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொதுவாகவே சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் ஒரு பொருள் மாற்றம் நடக்குது அப்படின்னா அது கண்டிப்பாக இந்த உலகத்தில் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்த போகுது அப்படின்னு அர்த்தம். அதே போல் இந்த ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் பொருள் மாற்றம் அப்படின்னு பார்க்கும்போது கிரக நிலைகளை பொறுத்து ஒவ்வொரு ராசிக்காரருக்குமே மாற்றத்தை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் தற்போது ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் பொருள் மாற்றம் நடந்திருக்கு. அதன் பிறகு ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான மாற்றங்களை சந்திக்க போகிறாங்க, என்ன மாதிரியான பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நாம் இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அப்படி கடந்த 4ஆம் தேதி ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் கற்பூரமும் பிரம்பும் இருந்ததை மாற்றிவிட்டு கடல் நீர் தீர்த்தம் வைக்கப்பட்டிருக்கு. இந்த கடல் நீர் தீர்த்தம் மண் கலசத்தில் வைக்கப்பட்டிருக்கு. அது மிகவும் மங்களகரமானது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இருந்தாலும் என்ன நடக்க போகிறது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இப்படி ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் கடல் நீர் வைக்கப்பட்டதை தொடர்ந்து ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்னு பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் தற்போது விருட்சகம் ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன் அப்படின்னு பார்க்கலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு வாழ்க்கையில் எதுவுமே நல்லதே நடக்க மாட்டேங்குதா அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறீங்களா? அதாவது கெட்ட நிகழ்வுகள், எதிர்மறையான நிகழ்வுகள் நடந்துக்கிட்டே இருக்குது. பில்லி, சூனியம், ஏவல் இந்த மாதிரியான ஏதாவது விஷயமா இருக்குமோ அப்படின்னு நீங்கள் சந்தேகப்படுறீங்களா? இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். நாம் இப்போ விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அடுத்ததாக என்ன நடக்க போகிறது அப்படின்னு பார்த்துட்ருக்கோம். அதில் குறிப்பாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் புதிய நபர்களினுடைய நட்பு அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மேலும் உடல் சோர்வு ஏற்பட்டு நீங்கும். சில்லறை பிரச்சனையை சமாளிக்க வேண்டியது இருக்கும். பணம் இருந்தும் உரிய நேரத்தில் கைக்கு கிடைக்காம தாமதமாக கிடைக்கலாம். அதே போல் தொழில் வியாபாரம் தொடர்பான அலைச்சல் உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும். புதிய ஆர்டர்கள் கிடைக்கிறதுல தடைகள் உண்டாகலாம். வீண் அலைச்சலும் பண விரயமும் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கலாம். மனதில் வியாபாரம் பற்றிய கவலை ஏற்படலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வேலை பளு அதிகரிக்கலாம். அலுவலக பணிகளை கூடுதல் கவனத்தோடு செய்கிறது இப்போ உங்களுக்கு ரொம்பவே நல்லது. இதே போல் சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் இந்த பொருள் மாற்றத்திற்கு பிறகு மேலும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு என்னென்ன மாதிரியான மாற்றத்தை சந்திக்க போகிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது, முக்கியமாக குடும்பத்தில் நிம்மதி குறையக்கூடும்படியான ஏதாவது சம்பவங்கள் நடக்கலாம். நண்பர்கள் உறவினர்களிடம் கவனமாக பேசி பழகிறது ரொம்ப நல்லது. தாய் தந்தையினுடைய உடல் ஆரோக்கியத்தில் அதிகமான கவனம் வேணும். பெண்களுக்கு எந்த ஒரு காரியத்தையும் செய்யும் முன்பு தீர ஆலோசனை செய்வது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது. கலைத்துறையினருக்கு வாழ்க்கை முன்னேற்றம் கண்டிப்பாக உண்டாகும். அதே போல் வராது அப்படின்னு நினைத்த பொருள் கூட வந்து சேரக்கூடிய காலகட்டமாக இனி வரக்கூடிய காலகட்டம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இருக்க போகுதுங்க. அரசியல்வாதிக்கு மந்தநிலை மாறி வேகம் பிடிக்கக்கூடியதாகவும் தன லாபம் அதிகரிக்கக்கூடியதாகவும் இருக்க போகுது. மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் அடைய கடின உழைப்பு தேவைப்படுது. எல்லோரிடமும் அனுசரித்து போகிறது ரொம்ப நல்லது. விளையாட்டில் ஆர்வம் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டாகும். பாடங்களை கவனிப்பது மட்டும் இல்லாமல் முன்னேற்றத்துக்கும் உதவும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனி வரக்கூடிய காலகட்டத்தில் ஆடை ஆபரண சேர்க்கை கண்டிப்பாக அதிகரிக்கும். புதிய வீடு கட்டக்கூடிய பணியோ அல்லது நிலம் வாங்கக்கூடிய பணியோ மேற்கொள்ளக்கூடிய காலகட்டமாக இனி வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு இருக்க போகுதுங்க. மிக நல்ல பணிகளை தடையின்றி நீங்கள் அனுபவிப்பீங்க. திட்டமிட்ட சில காரியங்களை சிறப்பாக செய்து முடிப்பீங்க. மேலும் இனி வரக்கூடிய காலகட்டத்தில் வரவுக்கு எந்தவித குறைவும் இருக்காது. எதிர்பாராததை அதிர்ஷ்டமான ஒரு நாளாக, அதிர்ஷ்டமான ஒரு மாதமாக இனி வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு இருக்க போகுதுங்க. உத்தியோகம் பார்க்கிறவங்க முன்னேற்றம் காண்பாங்க. உங்களுடைய கோரிக்கைகளை மேல் அதிகாரிகள் ஏற்று நடப்பாங்க. சரி, கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இனிமே என்ன மாதிரியான பலன்கள் இருக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனி வரக்கூடிய காலகட்டத்தில் வருமானத்தில் எந்த விதமான குறையும் உங்களுக்கு இருக்காது. உடன் பணிபுரிவோரிடத்தில் அனுசரணையாக நடந்து கொள்வது உங்களுக்கு ரொம்ப நல்லது. சிலர் எதிர்பாராத இட மாற்றத்தை சந்திப்பாங்க. சொந்த தொழில் புரிகிறவங்க சிறிது சிரத்தை எடுத்து உழைக்க வேண்டியது ரொம்ப நல்லது அப்படின்னு விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் வேப்பிலையை அம்மனுக்கு சாற்றி வழிபட்டு வர உங்களுக்கு குழப்பங்கள் தீரும், எதிர்ப்புகள் எல்லாம் அகலும் அப்படின்னு சொல்லப்படுது. இதோடு சேர்த்து சிவன்மலையாண்டவர் கோவிலுக்கு போய் ஒரு முறை நீங்கள் வழிபட்டுட்டு வாங்க, நிச்சயமாக உங்களுக்கு எல்லாமே சரியாகும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் உங்களுக்கு மேலும் என்னென்ன மாதிரியான பலன்களும் மாற்றங்களும் கொடுக்க போகிறது அப்படின்னு பார்க்கும்போது, இனி வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு எல்லாமே நல்ல விதமான பலன்களாகவே இருக்குது அப்படின்னு சொல்கிறதால நீங்கள் எதுக்குமே இனிமே கவலைப்பட்டுக்க வேண்டாம். ஏன்னா உங்களுக்கு வரக்கூடிய காலகட்டம் ரொம்ப சிறப்பாகத்தான் இருக்க போகுது. இது மட்டும் இல்லாமல் நீங்கள் கடன் பிரச்சனை உங்களை நிறைய இருக்குது, யாருக்கிட்டையாவது கொடுக்கல் வாங்கல் இருக்குது அப்படின்னா அதில் கவனமாக நடந்துக்கிட்டால் மட்டும் போதுமானது. ஏன்னா கொடுக்கல் வாங்கலில் ஒரு சிக்கல் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு ஏற்படலாம். அதனால் யாருக்கிட்டையாவது நீங்கள் பணம் கொடுக்கறதா இருந்தாலும் சரி, வாங்கிறதா இருந்தாலும் சரி, யோசித்து யோசித்து செய்கிறது ரொம்ப நல்லது.
மேலும் இந்த ராசிக்காரர்களுக்கு வெற்றி வாகை சூடக்கூடிய காலகட்டமாகத்தான் இனி வரக்கூடிய காலகட்டம் இருக்க போகுது. வருமானத்தில் இருந்து வந்த தடைகள் கண்டிப்பாக உங்களுக்கு விலகும். நீண்ட நாட்களாக வராத பணம் கூட உங்களுடைய கைக்கு வந்து சேரும் அப்படின்னு சொல்லலாம். வீட்டுக்கு தேவையான பொன்பொருள் சேர்க்கை கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குங்க. பண்டிகைக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீங்க. சந்தோஷம் இரட்டிப்பாகும். ஆனால் வேலையிலும் வியாபாரத்திலும் நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணும். டென்ஷனாக இருக்க வேண்டாம். அந்த டென்ஷன் அப்படிங்கிறது எல்லா விஷயத்தையுமே கெடுத்து விடக்கூடியதாக கூட அமையலாம். எதிரிகளுடைய தொல்லை உங்களுக்கு அவ்வப்போது இருக்கும். ஆனாலும் அதை நீங்கள் பெருசாக கருத்தில் எடுத்துக்காமல் இருக்கிறதே நல்லது. மேலும் நீங்கள் அதை அமைதியாக கையாள வேண்டியது நல்லது. சனிக்கிழமை நாட்களில் நீங்கள் பைரவருடைய வழிபாடு மேற்கொண்டு வந்தீங்க அப்படின்னா அதுவே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தையும் ஏற்றத்தையும் பெற்று கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் நீங்கள் சிவன்மலை ஆண்டவர் கோவிலுக்கு இதுவரைக்கும் போனதில்லை அப்படின்னா இனிமே போயிட்டு வந்து வழிபாடு செய்துட்டு வாங்க. நிச்சயமாக அது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானுடைய வழிபாடை மேற்கொண்டுட்டு வாங்க, அனைத்துமே உங்களுக்கு நல்லதாக நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மேலும் என்னென்ன மாதிரியான மாற்றங்களை சந்திக்க போகிறாங்க, பலன்களை பெற போகிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது இனி வரக்கூடிய காலகட்டம் சிந்திக்காது செய்த காரியங்களில் கூட உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னும், பண தேவைகள் எளிதில் பூர்த்தியாகும் எனவும், பாராட்டும் புகழும் கூடி கிடக்கக்கூடிய காலகட்டமாகவும் உங்களுக்கு அமைய போகுதுங்க. தன்னம்பிக்கையும் தைரியமும் மேலோங்கும். ராசியில் இருக்கக்கூடிய புதனுக்கு குரு பார்வை இருக்குது. முயற்சியில் நல்ல ஒரு முன்னேற்றத்தும் ஏற்பட்ட தடைகள் எல்லாமே உங்களுக்கு விலகு போகும். முயற்சியில் கண்டிப்பாக வெற்றி மேலே வெற்றி பெறுவீங்க. கடந்த காலகட்டங்களில் பட்ட கஷ்டத்துக்கு இப்போ நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். தாய்மாமன் வழியில் ஆதாயம் கண்டிப்பாக உண்டு. வேலையில் பதவி உயர்வு கண்டிப்பாக கிடைக்கும். குலதெய்வம் முன்னோர்களுடைய நல்லாசிகள் உங்களுக்கு சிறப்பாக கிடைக்குங்க. அதே போல் மறு திருமண முயற்சி சாதகமாகும். இளம் வயதிற்கு புத்திர பிராப்தி உண்டாகும். விலை உயர்ந்த பொருட்களுடைய சேர்க்கை உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். செயற்கை முறை கருத்தரிப்பு உங்களுக்கு இப்போ வெற்றியை பெற்று கொடுக்கும். இனிமேல் உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக இருக்கும். அதே போல் தடைப்பட்ட சுப நிகழ்வுகள் கூட இனிதே நடைபெறும். தம்பதிகளிடையே இணக்கமான சூழல் உருவாகும். அதே போல் இனி வரக்கூடிய காலகட்டத்தில் பெரிதாக எந்த விதமான பிரச்சனையும் தலை தூக்காது. நீண்ட காலமாக நீங்கள் உடல்நிலை சரியில்லாமல் இருக்கீங்க, ஏதோ ஒரு பிரச்சனையால் பாதிக்கப்பட்டிருக்கீங்க அப்படின்னா அதுக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிற ஒரு தீர்வுக்கான சூழ்நிலையை இனிமேல் நீங்கள் சந்திக்க போகிறீங்க. அதனால் உடல்நிலை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். ஆனால் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அலட்சியமாக எடுத்துக்காமல் உடனடியாக மருத்துவர்கிட்ட போய் பார்க்கறது தான் இப்போ உங்களுக்கு ரொம்பவே நல்லது.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நாம் விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் பொருள் மாற்றம் செய்ததற்கு பிறகு என்ன மாதிரியான பலன்களை பெற போகிறாங்க அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.